அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அமர்ந்திருந்தோம். அப்பொழுது அங்கு வந்த ஒரு மனிதர், யா ரசூலல்லாஹ், நான் அழிந்து விட்டேன் என்று கூறினார். இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்க, நான் நோன்பாளியாக இருக்கும் நிலையில் என்னுடைய மனைவியுடன் கூடிவிட்டேன் என்று அம்மனிதர் பதிலளித்தார். ஓர் அடிமையை உம்மால் விடுதலை செய்ய முடியுமா என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, அம்மனிதர் இல்லை என்று பதிலளித்தார். தொடர்ந்து 60 நாட்கள் நோன்பு நோற்க உமக்கு சக்தி இருக்கிறதா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதற்கு அம்மனிதர் இல்லை என்று பதிலளித்தார். 60 ஏழைகளுக்கு உணவளிக்க உம்மால் முடியுமா என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, அம்மனிதர் இல்லை என்று பதிலளித்தார். அப்பொழுது குறிப்பிட்ட ஒரு அளவில் பேரிச்சம்பழங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வரப்பட்டன. அவற்றை அந்த மனிதரிடம் கொடுத்த அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதை தர்மம் செய்வீராக என்று கூறினார்கள். அதை பெற்றுக்கொண்ட அந்த மனிதர், இதை ஏழைகளுக்கா தர்மம் செய்வது என்று கேட்டுவிட்டு, மதீனாவிலேயே என் குடும்பத்தாரை விட பரம ஏழைகள் வேறு யாரும் இல்லை என்று கூறினார். இதை கேட்ட அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடவாய் பற்கள் தெரியும் அளவிற்கு சிரித்தார்கள். பிறகு இவற்றை உம்முடைய குடும்பத்தாருக்கே கொடுத்து விடுவீராக என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 1936. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருவர் வேண்டுமென்றே நோன்பை முறித்துவிட்டால் அதற்கு பரிகாரமாக மேற்கூறப்பட்ட செயல்களை செய்ய வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய சட்டம். அதற்கும் ஒருவர் சக்தி பெறவில்லை என்றால் அவர் குற்றவாளி ஆக மாட்டார் என்பதை இந்த ஹதீஸின் நிறைவு பகுதியிலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது.